கொழும்பு மாநகர சபை பட்ஜெட்டை பாஸ் பண்ண வச்சது முஸ்லீம் காங்கிரஸில் ஒரு பொம்பளை, அதுவும் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய பேச்சில் தான். இப்போ விளங்குது தானே சமூகத்துக்கு துரோகி யாருன்னு சொல்லி. அந்த பொம்பளை வந்து துரோகின்னு சொல்லலை, அந்த நாகரிக மந்திரி லேடி அவங்க துரோகின்னு சொல்ல வரல. ரஹு ரவுஃப் ஹக்கீம், ரகு பேரும் மாறுது. அதாச்சும் நீங்களும் தேர்ந்தெடுத்து அனுப்பின ஒரு கட்சியில் முஸ்லீம் கட்சின்னு சொல்லி முஸ்லீம்னு சொல்லி பேருக்கு ஓட் போட்ட சில மக்கள்கள் இருக்கிறீங்களே, உங்களோட மக்கு சொல்லவா, கக்கா சொல்லவா, காக்கா சொல்லவா, காக்கா இல்லை காக்கா சொல்லவா, இல்லாட்டி போனால் மாமா சொல்லவான்னு சொல்லி விளங்குது இல்லை. மாமான்றது அந்த மாமா இல்லை, இந்த சின்ன மாமா இல்லை, அது வந்து தாயுடைய சகோதரர் அந்த மாமா அப்படின்னு சொல்கிறேன். ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசுவோமா? இப்போ இருபது கை தூக்கினதும் சில ரிஷாட் மந்திரியிட இருந்த ஆல் சிலோன் மக்கள் காங்கிரஸில் சில துரோகிகள் இருந்தாங்க. அதோட ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் டேம் சில துரோகிகளோட தான் இருபது பாஸ் ஆவிச்சு. அதை வச்சுட்டு தான் எரிக்கிறதுக்கு கூட அந்த சம்மதம் எல்லாம் கிடைச்சி. ஜனாசா இருப்பு கோவிட் டைமில் நீங்கள் நான் அவங்களுக்கு எதிராக தான் அப்பயும் கதைச்சேன், அவங்களோட இருந்து கதைச்சி வெளியே வந்தவன். என்ன மேலே கை வைக்கும் போது என்னுடைய ஹிஸ்டரியை கொஞ்சம் பார்த்துருங்க. காசுக்கு சொன்னுமே இருக்கல, கிறுக்கணும் மாதிரி யோசிக்கவான மனிதர்கள் மாதிரி யோசிங்க. இப்போ அன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், வஸ்கோத காமாவா ரவுஃப் ஹக்கீம் மாமாவா, விலங்கு தானே. இப்போ மாமா வேலை பார்த்தேன் தானே. நீங்கள் ஓல் யோ, நீங்கள் ஓல் யோன்னு சொன்னது அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஒய் ஓ, அந்த யோ ஹோட்டல்ஸ் இருக்கா அவங்களுக்கு. அவர்களே கௌரவ மந்திரி அவர்களே, இது இல்லாமல் நீங்கள் என்பிபி ஜேபியோடையே கேட்டு கேட்டு இருந்துச்சு. ம் எப்படியுமே ஒரு சீட் தானே வந்துச்சு உங்களுக்கு, மற்ற மூணு போனஸ். போனஸ் அவங்க எப்படி பிறண்டு உருண்டு விளையாண்டாலும் உங்களுக்கு காசு, உங்களுக்கு பதவி, உங்களுக்கு சலுகை கிடைச்சா சரி. இதே தாயா நீங்கள் எப்பயுமே செய்றீங்க. அக்குர்ண மக்கள், கேண்டி டிஸ்ட்ரிக்ட் மக்கள், நீங்கள் முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி தலைவர் ரவுஃப் ஹக்கீமை தேர்ந்தெடுத்ததுக்கு இது தான் உங்களுக்கு கிடைச்ச சாபமுன்னு சொல்லி அல்லாஹ் காப்பாற்றணும். ஆமா, கொழும்புலேயே வந்துச்சே வெள்ளம் பிட்டி கொழும்புனா அங்கே சாபம் படலையா? ஆமா, இங்கே உள்ள மந்திரிகள் வேலை செய்யலாட்டி இங்கே உள்ள மக்கள், இன்னசென்ட் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அது இந்த வெள்ளத்தோட மட்டும் இல்லை, போடாதவங்களும் பாதிக்கப்பட்டாங்க. கவலைக்குரியமான நிலைமை தான், உண்மைக்குமே கவலைக்குரியமான நிலைமை. நாங்கள் துவா கேட்குறோம் கம்பள மக்களுக்கு, கெலிவ மக்களுக்கு, மற்ற இடங்களில் மண் சரிவு நடந்தது, கொழம்பு வெ கொலன்னா வெள்ளாம்பிட்டியா கொத்தட்டுவா ஹங்வெல்லா ஏரியா பூரா ஹலாவத்தை புத்தளம் எல்லாம் இடத்துல மணிக்கோணும் யாருக்காவது ஏரியாக்களில் பேர் மூத்தூர் ட்ரிங்கோமலி பேட்டிக்கலோ எல்லாம் இடத்துல இப்படி நீங்களோ இந்த செய்கிற நியாயமில்லாத செய்கிற வேலைக்கு புயல் சூறாவளி வராமல் என்னப்பா ரஹமத்துடைய மலையா எல்லாம் பெய்ய வைப்பான்? ம் இதில் ஒரு பழமொழி இருக்குது, எங்களோட பாஷையில் சொல்லுவாங்க, லீலே பேகோ சுக்கோபி பரேன்னு சொல்லி. அதாச்சும் அந்த காஞ்ச இருந்த என்ன சொல்லுவீங்க கிராஸ் தனக்கொலை அதெல்லாம் பத்தும், அதோட பச்சை முள்ளதும் பத்திரும், நல்லா இருக்கிறதும் பத்திரும். அதுதான் எங்களுக்கு நடக்குது. இப்போ நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஏன் அது சொன்னேன்னா சேம் செக்ஸ் மேரேஜ், அது லூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஆம்பளை ஆம்பளை பொம்பளை பொம்பளை இல்லாமல் அந்த இப்போ என்பிபி ஜேவிபியால் கொண்டாந்தாங்களே அந்த ஆறாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள், அது வந்தனால தான், அது செஞ்சனால தான் அழிவு வந்துச்சு. அவங்க அப்படி செஞ்சனால தான் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அதில் நல்ல மக்களும் இருந்தாங்க. அப்போ அதனால இப்போ இவங்க செய்கிற வேலைனால தான் நல்ல மக்களும் அப்போ பாதிக்கப்பட்டாங்க, கொஞ்சம் பேர் மிஞ்சினாங்க. ஸோ இதனால் தவறாக இருந்தால் அந்த லூத் அலைஹிஸ்ஸலாமா அந்த அவங்க நபிட பேரை நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதிடலாம். இந்த மாதிரி வேலை செய்கிறது ஒரு பொம்பளையை வச்சுக்கிட்டு வெக்கம் இல்லையா ரவுஃப் ஹக்கீம் அவர்களே? ஆஹா, உங்களை நான் விமர்சிக்கிறது இல்லை. நாங்கள் எங்கேயாச்சும் சந்திச்சாலும் நான் சலாம் சொன்னால் நீங்கள் பதில் கொடுப்பீங்க, நீங்கள் சலாம் சொ சலாம் சொன்னால் நான் பதில் கொடுப்பேன். நாங்கள் முஸ்லீம்கள், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அந்த கேம் விளையாடுறீங்க தானே, இந்த மாமா கட்சி ஆயிடுச்சு அவங்களோட கட்சி. மைனஸ் அஷ்ரப் சார், ஃபேரியல் மேடம் அவங்க எல்லாம் இல்லை அந்த கட்சியில். இப்போ இப்போ நீங்கள் தலைமைத்துவத்தை வந்த பிறகு இந்த மாமா வேலை ஆரம்பிச்சிச்சு. ஆமாம், அந்த பலஸ்தீனுக்கு கப்பல் அனுப்புறேன்னு சொன்னீங்களே ஐநா சபை ஸ்ரீலங்காவுடைய யுனைடெட் நேஷன்ஸ் ஆஃபீஸுக்கு முன்னாடி இருந்து இப்படி போய் சொல்லி ஒரு காலத்தில் சீதா அம்மை அந்த ஹிஸ்ட்ரியில் வருது, மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ், ராம சீதாவுடைய அக்னி பரீட்சையில் சீதா அம்மை வந்து அப்படியே ஜமீன்குள்ளே போனேன்னு சொல்லி இருக்கு. நீங்களும் எல்லாம் ஜமீனில் போறீங்க இல்லையடா, இது மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் கேடு கெட்ட நிலப்பில் விழுந்துட்டீங்க. உங்களோட பழைய கேஸ்வல் ஏதாச்சும் வெளியே வரும், மற்ற கேஸ் இல்லை, அந்த என்ன கே இந்த கரப்ஷன் கேஸ், சாரியா கரப்ஷன் கேஸ் எல்லாம் வெளியே வரும்னு சொல்லியா நீங்கள் வந்து ஜோரா புகாரிக்கு கையை தூக்க சொன்னீங்க. அவங்க தூக்கிட்டாங்க கை, சரிதானே? இப்போ என்ன சொல்ல போறீங்க? என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? கட்சியிலேருந்து விலக்குவீங்களா? கட்ஸ் இருக்கா உங்களுக்கு? பட்ஜெட் இருந்தால் பாஸ் பண்ணியாச்சு, எவ்வளோக்கு பேசினீங்க டீல் கை தூக்குறதுக்கு? டீல் இல்லாமல் வேலை செய்ய மாட்டீங்களே. சில முஸ்லீம் மந்திரிமார்கள் அமைச்சர்மார்கள் இருபதுக்கு கை தூக்கினவங்களும் டீல் தான் போட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சும்மா போக மாட்டாங்க. ஹாஃபிஸ் நசீர், நாங்கள் பெட்டியை மட்டும்தான் எரித்தோம், பொடிகள் எரிக்கல. கதைகள் கதைகள் கதைகள். இது கூட சமூகத்தில் பேசக்கூடிய ஹக்கீம் பேரே சொல்கிறேன் நான் உங்களோட, ரிஷாட், மற்ற அத்தாவுல்லா, மற்றவங்க இவங்க ஹிஸ்புல்லா, எது என்னமோ சொல்லிட்டு முனீர் முலாஃபர் முதுவெலும்பு இல்லை அவங்களுக்கு என்ன சொல்லி மக்கள் சொல்கிறாங்க, நான் இல்லை, நல்ல மனுஷன், அவருக்கும் ஒன்றும் செய்யலை, பாவம் அந்த மனுஷன், வேறு என்ன சொல்ல.
ஒரு நேர்மையான ஒரு மனுஷன் இருக்குன்னா இந்த அரசாங்கத்தில் என்பிபி ஜேபியில் ஆளுநர் அவருக்கும் ஒன்றும் செய்யலை, நல்ல மனுஷன். ஆனால் டிசிஷன் எடுக்கிற பவர் டவுட். பள்ளி வாசல்கள் பூட்டி, உதாரணம் மறுக்க அதுக்கு வாரன்னா திறக்க இயலாது, புது பள்ளி ரெஜிஸ்டர் பண்ண இயலாது. இந்த மாதிரி கேவலமான வாழ்க்கை உங்களுக்கு தேவையான சி கேவலம். தன்னுடைய பதவிக்காக தான் யார் நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க, பிஸ்னஸும் பதவிக்காகன்னு சொல்லி ஆட்கள் பேசுகிறாங்க. நான் இல்லை பேசுகிறேன், எங்களுக்கும் வருதே கேள்விகள். ஹனீஃப் யூசுப் நல்ல மனுஷன், நேர்மையான மனுஷன், அவர் மேலே ஒரு அலிகேஷனும் இல்லை. ஆனால் அவரையும் அலிகேஷனில் மாட்டிட்டாங்க. கண்டெய்னர்ஸ் இதில் மாற்றுறாங்க, அங்கே விமல் வீரவன்ச வேற என்னமோ சொல்கிறாரு, ஆ மற்ற கேஸ் வரல, பணம் கேஸ் வரல, அவரோட பேர் சும்மா அடிப்படுது அவங்களோட பேர். உண்மைக்குமே அவர் அப்படி செய்ய ஆளுன்னு நான் நம்புறது இல்லை, நான் உண்மைக்குமே நம்புறது இல்லை. உண்மை சொல்லணுமே. ம் எங்களோட பேமன் சமூகத்தில் இருக்கிறேன்னு சொல்லி கா சொல்லலை. கள்ளனுக்கு கள்ளன் சொல்லுவேன், நல்லவனுக்கு நல்லன் சொல்லுவேன். அவன் என்னோட எதிரியாக இருந்தாலும் அது பரவாயில்ல எனக்கு. ஆமாம், இங்கே ரவுஃப் ஹக்கீம் அவர்களே, நீங்கள் இந்த டீல் பேசவா நீங்கள் வந்து சமூகத்தை காட்டி கொடுத்துட்டீங்க. என்பிபியோட முதல் நாளே நீங்கள் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே பட்ஜெட் இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து ஓட் பண்ணி பாஸ் பண்ணியிருக்கலாமே. ரேட் சரியாக கிடைக்கலையா, இல்லாட்டி செலெக்ஷன் சரியாக நடக்கலையா, இவங்க தேவை அவங்க தேவை இவங்க தேவை அவங்க தேவைன்னு சொல்லி. I'm sorry, எதுக்கியா இந்த மாதிரி வேலைகள் செஞ்சு பாவத்தை சேர்க்குறீங்க? ராத்திரி தூக்கம் போதாயா உங்களுக்கு நிம்மதியாக? ஆமாம், உங்களுக்கு எப்பவுமே நான் அந்த கான்ஷியஸ் உங்களோட இல்லையே, கபூரில் தானே பதில் கொடுக்கணும். யான் வச்சிருங்க கபூர். ம் அல்லா தாலா ஏண்டையும் உங்கடையும் மற்றவங்கடையும் சக்கராத்தை லேசாக்கணும்னு துவா கேளுங்க எப்பயுமே. ஏன் தெரியுமா? இல்லாட்டி பனிஷ்மெண்ட் இழுத்தா இவன் இப்படி செஞ்சான் தானே, அதுக்கு தான் இவன் பனிஷ்மெண்ட் மக்கள் பேசுவாங்க. அல்லாஹ் காப்பாற்றணும் அந்த பாவத்தில் இருக்கு அந்த அந்த பேச்சில் துவா கேட்க மக்களாக ஆகிடணும். ம் அது சொல்லி போகிற வயசு தானே, எந்த வயசில் யார் போகிறேன்னு தெரியாது. ஆறு மாதம் குழந்தையும் மவுத்தாவிடுறாங்க. நீங்கள் மாஷால்லா அறுபது தாண்டிங்க. அறுபத்தி மூ அறுபத்தி மூணு வயசுக்கு மேலே வாழ்க்கை போனஸ் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் உலமாக்கிட்டால. சரிதானே? இந்த உலமாக்கள் நல்ல உலமாக்களை விமர்சிச்சுட்டு பேசுகிறவங்களுக்கும் நான் சொல்கிறேன், சபைகளை விமர்சி நான் விமர்சிக்கிறது இல்லை, குறைபாடுகள் இருந்தால் நான் சொல்லி காட்டுறது. I respect them all. அந்த அட்டாக் மோடில் நான் இப்படி இல்லை. அவங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன். இன்னொரு விஷயம், அந்த ஜித்தா கவுன்சிலேட் ஓட இருக்கு, அதுக்கு வேற போடுவேன், இது எடுத்துருங்க, இதை அனுப்புங்க, இந்த மெசேஜை வாய்ஸ் காட்டை எடுத்துட்டு. ஜித்தா கவுன்சிலேட்டை ஒரு மாற்று மத சகோதரர் வந்து கவுன்சில் ஜெனரல் ஆக்கி அனுப்பியிருக்கிறாங்க. அவர் மேலே இங்கே அலிகேஷன் இருக்குன்னு சொல்லி ஊடகவியலாளர் சந்திப்புல நலிந்த ஜயதிஸ்ஸ கிட்டால ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, முஸ்லீம்கள் நாங்க வந்து இனவாதம் ஒன்றும் பார்க்கறது இல்லை, ஆனா தகுதி உள்ள ஆட்களை தான் நாங்க தேர்ந்தெடுக்கிறோம்னு சொல்லி. இதுதான் சொல்ல, தகுதி இல்லாத என்பிபியில இருக்கிற முஸ்லீம்கள் தகுதி இல்லாதவங்களா, சில பேரை விட்டு கோழைகளா, நீங்கெல்லாம் டிஷ்யூ பேப்பரா தான் அவங்களோட பாவிக்கிறாங்க. இந்த ஊடகவியலாளர் சந்திப்புல அந்த சகோதரர் கேட்கிறார்,
New government. So, but after the uh, new government came, the cabinet also, we all several times we raised the uh, of allegations.
முஸ்லீம்கள் ரொம்ப பேர் வந்து நம்பி இருந்தாங்க இந்த Government மேல, நல்லா நடக்கும் நல்லா வேலை செய்யும்னு சொல்லி.
අරගෙන තීන්දුවක් අරගෙන නැහැ.
இந்த மாசியம் சொல்லுங்க, ஜாத்தியாக பார்த்து நாங்கள் போடுறது இல்லை.
ඒ තැන්වලට පත් කිරීමේදී ක්ෂේත්‍රයේ හැකියාව දක්ෂතාවය තිබෙන අය තමයි සැලකිල්ලට අරගෙන තිබෙන්නේ. ඇත්තටම ඔවුන් මොන ජාතියට මොන ආගමට මොන ප්‍රදේශයට අයිති කියන එක සැලකිල්ලට ගත්තෙම නැහැ.
ශේෂ්ත්‍රයට හැකියාව සහ දක්ෂතාවය තියෙන අය විතරයි තෝරගෙන තියෙන්නේ. අතයි இருக்கிற என்பிபி முஸ்லீம்கள் ஜேபியில் இருக்கிறவங்க எல்லாம் தகுதி இல்லாதவங்க தான், பொம்மைகள் தான் நீங்களும் கேவலப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. நலிந்த ஜயதிஸ்ஸ உங்களோட அம்மா கேலிய ரம்புக்கு எல்லாம் அந்த மருந்து கேஸ் எடுத்து ரொம்ப பேர் செத்தாங்க, கண்ணு வெ பார்வை விலங்கல்ல, அது கொலை. நான் நான் சொல்றேன், அப்படி இருந்தால் நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணி எல்லாம் அவங்களோட எசட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, நல்ல விஷயம், நல்ல விஷயம். நலிந்த ஜயதிஸ்ஸ மினிஸ்டரா சுகாதார அமைச்சர் இருக்கும்பொழுது அவரே எடுத்தாங்க சில ஆட்கள் மருந்து, அவங்களோட கீழே மருந்து கொண்டாந்தாங்க, அங்கே ரெண்டு பிள்ளைகள் செத்து போயிருக்கிறாங்க. இவங்களுக்கும் அந்த தண்டனை. அப்போ அந்த மினிஸ்ட்ரியில் டிபார்ட்மெண்ட்டில் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது வந்து இந்த அமைச்சர்மார்கள் பொறுப்பு இல்லை, அதுக்கு அந்த அதிகாரிகள் தான் பொறுப்பு. அப்போ கேலிய கிட்ட கேலியை நான் வந்து கழுவுறது இல்லை, நான் அவருக்கு எகென்ஸ்டாக ரொம்ப பேசுறேன், அது தப்பு, கொலை கொலை தான் யார் செஞ்சாலும். அப்போ அந்த கேலியக்கு ஒரு ரூல், ஜேவிபி என்பிபி அவுலியாக்களுக்கு ஒரு ரூல் என்றால் அந்த ஹஜ்ஜு ஊழல் நடக்கும் பொழுது சில நேரத்துக்கு பாஷை தெரியாத ஆள் தானே. அப்போ அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, அஷ்ரஃப்னு சொல்லி கவுன்சில் ஜெனரல் ஆஃபீஸில் டிரான்ஸ்லேட்டராக சேர்ந்தவர், இதுக்கு முத பேசியிருக்கிறார். அவங்க தான் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, என்ன டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்களோ தெரியாது, உண்மைக்குமே தெரியாது, அரபு எனக்கு தெரியாது. இனி இவருக்கும் அங்கே அனுப்பிட்டா சாம்ராஜ்யம், அல்ஹம்துலில்லாஹ். அம்மா ஹக்கீம் அவர்களை இப்போ என்ன சொல்ல போறீங்க நீங்கள்? இந்த வீடியோ இந்த துரோகி கட்சி தலைவர்களோட என்ன சொல்ல, அனுப்பிட்டீங்க, தூக்கிட்டீங்க, தூக்கினாங்க, இவங்க செலெக்ஷன் சரியில்லை, அவங்க தேவை, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி உங்களோட ஏதாச்சும் பழைய ஊழல்கள் இருந்து வெளியே வருதா? கோவத்தோட பேசுகிறேன், அதாச்சும் ரொம்ப மனசு வேதனையோட சமூக அக்கறையோட பேசுகிறேன். கோவம்னா அந்த அந்த கோவம் தான். உங்களோட நான் சொன்னேனே, சலாம் சொன்னால் நான் பதில் கொடுப்பேன், நான் சலாம் சொன்னால் நீங்கள் பதில் கொடுக்குறீங்கன்னு எதிர்பார்க்கணும். முஸ்லீம்கள் நாங்கள் எவ்வளோ தாயா காசு உழைச்சிட்டு கபூரில் எடுத்துட்டு போய் இப்படி போய் ம மீடியா ஒன்றும் சொல்ல மாட்டேன். டிசிஷன் தப்பு. இருபதுல கை தூக்கின துரோகி மாதிரி தான் முஸ்லீம் காங்கிரஸ் இனமும் துரோகம் செஞ்சிருக்கு கொழும்பு மக்களுக்கு. அது லேடி ஒன்று வச்சுக்கிட்டு செஞ்சாங்களோ மற்ற மந்திரிமார்கள் வச்சாங்களோ அது எவ்வளோ பரவாயில்ல. அவங்க கை தூக்கினாங்க பாட்டி. இப்போ அவங்கள கட்சியிலேருந்து வெளியே எடுப்பீங்களா? கட்ஸ் இருக்கா? ஏழுமா அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்கும். உங்களோட ஏதாச்சும் பில்டிங்கள் கட்டும் பொழுது நீங்கள் பிளான் பாஸ் பண்ண தப்பாக இருக்கும் கொழும்புல உங்களோட இடங்கள்ல, அந்த கேஸ் வெளியே எடுப்போம், இந்த பில்டிங் உடைப்போம், இவ்வளோ காசு நாங்கள் கொடுப்போம், இது செய்யணும் அப்படி ஏதாச்சும் பேசினாங்களா? திடீரென உங்களுக்கு சமூக அக்கறை அக்குரண மக்கள், கம்பள மக்கள், கண்டி டிஸ்ட்ரிக்டில் ஹக்கீம் அவர்களுக்கு ஓட் பண்ண மக்கள் கிட்ட கேட்குறேன், போதும். அதான் சொன்னேன், கட்சி பார்க்க வானம், ஆள் பார்த்து ஓட் பண்ணுங்க. இப்போ கூட ஏமாந்து இருக்கிறீங்க. முப்பத்தஞ்சு லட்சம் முஸ்லீம்கள் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் கூடும். இப்பயும் இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி ரெண்டு செலக்கிற்கொள்ளணும்னு பேசுகிறாங்க. ஆ பேசுகிறாங்க, மற்றவங்களுக்கு சொல்லலை, ஜென்ரலி ஆட்களுக்கு. ஏன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போகிற அவங்களுக்கு என்னமோ புள்ள கிடைக்கல அது மாதிரி, ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு போகிற புள்ள கிடைக்காத மாதிரி. அந்த எல்டிடி பிரச்சனை மு முப்பது வருஷம் இருந்த யுத்தத்தில் நாங்கள் முப்பது வருஷம்ல பாதி இபிஆர்எல் பிளாட்டெலோ எல்லாம் அந்த அந்த மாதிரி அவங்க பாலிடிக்ஸில் வந்துட்டாங்க. இந்த ஆனால் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. அதில் முஸ்லீம்கள் பெருசாக ஷஹீதாக்கப்படலை, எங்களோட பாப்புலேஷன் கூடிச்சு. அது விளங்காத புத்தி இல்லாத சமூகம் ஆவிட்டோமான்னு சொல்லி கவலையோட விடைபெறுகிறேன். ஷிராஸ் யூனுஸ். நலிந்த ஜயதிஸ்ஸை ஆம் பண்ணுங்க, அந்த மெடிக்கலை ஆம் பண்ணுங்க. கை தூக்கின முஸ்லீம் துரோகிகளை, இப்போ கை தூக்குற முஸ்லீம் துரோகிகளை, அவங்க அந்த கட்சி துரோகிகளை யாரும் அல்லாஹு ஆலம். முதல்ல அவங்களோட இருக்க இருந்துச்சு. அவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வெக்கமான ரோஷம் மிஞ்சி இருக்கோ தெரியாது. ஜசாக் அல்லா ஹைர். உங்களின் ஒருவன் மக்களின், உங்களின் ஒரு அந்த கை தூக்குற துரோகிகள் இல்லை, உங்களின் மக்களின் சேவகர் எல்லாம் சமூகத்துக்கு. ஜசாக் அல்லா ஹைர். நான் ஷிராஸ் யூனுஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆய்வான். வணக்கம்.